அ அம்மா, அரிசி, அன்னம், அலைபேசி, அல்லி, அணில், அப்பளம். ஆ ஆடு, ஆமை, ஆப்பம், ஆலமரம், ஆந்தை, ஆறு. இ இலை, இஞ்சி, இலந்தை, இட்டலி. ஈ ஈ ஈட்டி, ஈச்சமரம், ஈசல்.
உ உப்பு, உருளைக்கிழங்கு, உண்டியல், உழவர். ஊ ஊதல், ஊஞ்சல், ஊறுகாய், ஊசி. ஏ எறும்பு, எலி, எலுமிச்சை, எள்ளுருண்டை, எலும்பு. ஏ ஏணி, ஏலக்காய், ஏழு, ஏர். ஐ ஐவர், ஐந்து. ஓ ஒட்டகம், ஒலிபெருக்கி, ஒலிப்பான், ஒன்று. ஓ ஓணான், ஓடம், ஓநாய், ஓலை. ஔ ஔவை, ஔடதம்.